அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே நவம்பர் 17ஆம் தேதி முதல் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம், தொழில் ரீதியாக உள்ளிட்ட பல பணிகளில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வக்ரகதியில் வலம் பெறுவதை காட்டிலும் அங்கு வக்ர நிவர்த்தி பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக எல்லோரிடமும் நற்பெயரை சம்பாதிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சனி பகவானின் வக்ர நிவர்த்தி தோல்வியை கண்டு துவளாத வகையில் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கப் போகிறது. எதில் முயற்சி செய்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களை தேடி பதவிகளும் பொறுப்புகளும் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் உண்டு. திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் ஆட்சி பலம் பெற்ற 4ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பொதுவாகவே சனி பகவான் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு உச்ச வீடாக பார்ப்பது சனியினுடைய ஆட்சி வீடுதான். எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிரடியான மாற்றம் நிச்சயமாக வக்ர நிவர்த்தி பெறும் சனியின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனியின் பார்வை இந்த வேளையில் மிக வலுவாக கலஸ்திரஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடங்களில் பதிவதால் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது. இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எல்லா இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் முற்றிலுமாக விலகும் தருணமாகவும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பணவரவு அதிகரிக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போது மிகவும் அதீதமான மாற்றத்தை 5ஆம் இடத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய சனி பகவான் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வக்ர நிவர்த்தி பெறும் சனியின் அமைப்பால் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கெட்ட கனவுகள் இந்த தருணத்தில் வராமல் நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய சந்தர்ப்பமும் சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. திடீரென கோபமும் திடீரென பல முடிவுகளை எடுத்த சூழலில் தற்போது திடீரென எதையும் மேற்கொள்ளாமல் சற்று காலதாமதம் ஆனாலும் கூட நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத லாபம் உயர்வதோடு மட்டுமல்லாது தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு போன்றவை எதிர்பார்க்கலாம். நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பமும் கடன் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரும். நிர்வாகத்தினர் பாராட்டு கிடைப்பதோடு சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவும் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் உறுதியாகவே சனியின் அமைப்பால் நிறைந்த முன்னேற்றம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நிலுவையில் உள்ள பல பணிகளை இந்த தருணத்தில் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளில் இதமான சூழல் காணப்படும். சுபகாரியங்கள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுங்க. திருமணம் உள்ளிட்ட பல பேச்சுவார்த்தைகள் சாதகமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அக்கம் பக்கத்தாரிடம் இருக்கவர்களின் சண்டை சச்சரவு நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய செயல்பாடுகள் ஆற்றலை வெளிப்படுத்துவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அடிப்படையான தேவைகளை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைப்பதால் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக மாற்றக்கூடிய வகையில் முழு வீச்சுடன் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிறைவாக அமையும். இந்த தருணத்தில் அடிப்படையான தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நவீன உபகரணங்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றிற்கு சரியான முடிவு கிடைக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. மற்றவர்களின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகளையும் சரியான முடிவுகளையும் எடுத்துக்கொள்வதால் மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. பண வரவு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கலைத்துறையில் அபரிவிதமாக கிடைக்கும். தாமதமாக வெற்றி கிடைத்தாலும் பிரம்மாண்டமான வெற்றியாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான மாற்றத்தை சாமர்த்தியமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளையும் கூட சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடும். உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து வகையான பணிகளிலும் திருப்திகரமான சூழல் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி உண்டு. தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் விரும்பிய காரியங்கள் சாதகமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் போட்டிகள் பொறாமைகள் பெரிய அளவில் குறையும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமைய போகிறது. பண வரவு சாதகமாக அமையும். எடுத்த காரியத்தில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய பாதையை சிறப்பான வகையில் திட்டமிட்டு மெருகேற்றி செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படக்கூடிய வகையில் சனியின் வக்ர நிவர்த்தியானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் தடையில்லாமல் வந்து சேருவதற்கான முதன்மையான வாய்ப்பு கிடைப்பதோடு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும்.